திருமுருக திருவானந்த வாரியார் அவர்கள் மனிதனுக்கு பாட்டு இறக்கும் போது மனிதனுக்கு பாட்டு ஆனால் இடையில் அவனுக்கு தேவை ஒரு தேவைக்கு பிறகு முதுகுக்கு பின்னர் ஒரு மனிதனின் முதுவுக்கு பின்னர் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் தட்டி கொடுப்பது ஆனால் இங்கே யாரும் தட்டி கொடுக்கிறது இல்லை தள்ளி விடத்தான் நான் இருக்கிறது இங்க எல்லோரும் முதலில் வருவனை தான் ஆர்ப்பரிச்சு கைதட்டுகிறார்கள் பாராட்டுகிறார்கள் மூன்றாவது வருவனை ஏறிட்டு பார்க்கறது கூட இங்க யாரு இல்லை நான் படித்த தத்துவங்கள் இல்லாத சொல்றா நீ முதலில் வருவனுக்கு கைதட்டி ஆர்ப்பரிக்காத பல ஆயிரக்கணக்கான கைதட்டுகளில் உன்னுடைய கைதட்டுவது உன்னுடைய ஆர்ப்பரிப்பு வகுப்பு காதில் விடாது ஆனால் மூன்றாவதா வந்தவனின் முதுவில் தட்டிக் கொடு அவன் வாழ்நாளின் கடைசி நொடிவரை நீ அவன் இதயத்தில் இடம் விட்டிருப்பாங்க இந்த பாராட்டுங்கிறது என் தம்பி சசி என் அன்பு இல்லாமல் இன்னைக்கு பிறந்த நாள் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதை நான் நம்புகிறேன் அவன் சொன்ன அண்ணன் நீங்க வேற இடத்துக்கு போயிட்டாலே இதை விட்டு போயிடாத அதெல்லாம் சொல்றேன் ஆனா ஏன் நான் இதை செய்கிறேன் நம்ம ரெண்டு பேரும் ஒரே காதலிச்சு நேச்ச பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும் நம்ம இல்லை அது மாதிரி இந்த திரைத்துறையை தான் நேர்ச்சி வந்து பல ஆண்டுகள் பட்டினியார் தெருவில் கொடுத்து ஏவியம் சொல்காட்டெல்லாம் படுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது பல நாட்கள் ரசியவே உணவாக அறிந்து இருந்தது இந்த திரைப்படத்தை நேச்சு துறை நேச்சு இப்ப இப்ப என்னோட என்னுடைய மனநிலையை தம்பியில் பார்க்கும்போது வீடுனா நான் சாதிக்க நினைக்கிறத ஏ நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு

அவரையால ஒற்றன் பிறகு நம்மளை குலசியை திட்டமிடுறாங்கன்னு அவரை அவர் நண்பர்கள் சந்தையை போட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சிருப்பார் தோல்வ ஏற்பட்டுனா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் கிடைக்கும் பார்த்து பண்ணுவது யாரு நீங்கள் யார் யாரையா அவர் தாண்டி பெரிய கலைஞர் நான் தாண்டா நீ நான் தான் நீங்கள் வேறு போகும்போது தோணும்

அந்த அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும் இங்கே எல்லாருக்குமே பிரச்சனை இல்லை யார் செய்கிறதுங்கிறது தான் பிரச்சனை சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கிறாஜா இறங்கி கூட்டதான் யாருன்னு தெரியல இங்கே பிரச்சனையாக தான் அதில் என் தம்பி பார்த்தான் இறங்கி கூட்டிட்டான் அதனால நம்மெல்லாம் கூறினா அவனை பாராட்டோம் செய்ய முறை செய்யும் அதுதான் இங்கே எனக்கு இந்த எப்படி எப்படி அதுதான் அசும்பன் படத்துக்கு கதை ரசனை என் தம்பி சொன்னது மாதிரி நானே அப்படின்னு ஒரு காரில் போகும்போது ரெண்டு பேரும் கூட ஒட்டுமர் வந்து பண்ணுறாரு நாங்கள் ரெண்டு நானே அப்பா வந்து அதில் பாட்டு எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வர்ற அது எங்கள் ஐயா தான் எழுதி பேரறிஞர் முச்சமேரறிஞர் ஐயா எழுதி கொடுக்குறாரு எழுதி கொடுக்கும்போது அதில் என்னென்ன சொல்லும் வார்த்தையை சுற்றிக்கும் சுருக்கிறதாரு மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கணும் இதெல்லாம் எழுதி எங்கள் அப்பாவை வந்து வைரம் தையா பாரா எழுதி பாராட்டுறது கண்ணன் அவர்களை பாராட்டுறது ஐயா வைரம் பாராட்டுறது இப்படியே பேசும்போது அப்போ வச்சி இதெல்லாம் வந்தாங்க நமக்கு இவ்வளோ முதிர்ச்சி இதுதான் அப்பா நம்ம நம்ம இல்லைனாலும் இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிட்டு நல்லா வார்த்தை இருக்குது அப்படின்னு நான் கேட்குறேன் நினைக்கூடாதுப்பா நம்மளை நாம பாராட்டிக்கிட்டா நம்மளை பாராட்ட மாட்டாங்க என்ன பாராட்டிக்கிட்டா தாண்டா நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அவனு சொன்னுட்டு இருக்கேன் எல்லா குரூபா சப்பாடி சப்பாடிதான் சொல்றான்ற மாதிரி நாம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொன்னோம் ஜூலிசி சார் என்ன சொல்றா அடுத்தவர் வந்து உன் தகுதியை அறிவிக்க வர நீ காத்திருக்காங்க தகுதியான படம் கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது பெருமை அடையாது மேம்படாது வணக்கத்துக்குரிய இறை என்பவர்கள் தலை இல்லாத ஒரு சமூகம் அதை எப்படி பாருங்க அது மலை இல்லாத நிலம் இலை இல்லாத மரம் அலை இல்லாத கடல் தலை இல்லாத உடல் எது தலையை போற்றாத சமயம் அது அலை இல்லாத கடல் தலை இல்லாத உடல் அதனால போற்று கலை இலக்கியத்தை கொண்டாடும் இங்க அப்படி இல்லை இங்க நீண்ட காலமா இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள் திராவிட சித்தாந்தம்னா திரையுலகம் இருந்து வந்து கம்யூனிஸ்டும் நம்ம முன்னோர்கள் நம்ம கத்துக் கொடுத்தது என்ன தெரியுமா அவருக்கு கூத்தாடி போயிரு சினிமா கேக்கு கூத்தாடு கைய சாக்கடை இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டா அந்த சாக்கடை உருண்டு பிறந்த நாய் பண்ணி நிறைய நாடாட்டு இதுதான் ஒரு இதுல இந்த ஒரே ஒருத்தர் என் குறிப்பிட்டார் நம்ம நாடு மட்டும்தான் பாரு திரைக்கலை வலிமையான இரண்டு படை பிரிவுகள் என் கையிலிருந்து வர துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கும் அது வாயிலிருந்து திரைக்கலையின் பேச்சும் ராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள் பிரிவுகள் ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்கள் விட்ட என்ற தொடர்ந்து சேர்ந்து திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம் அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டு போக்கூடாது வரும்போது நதியா வலை நதியா கொண்டை நதியா சேலை அந்த படத்துல வந்து ஆனா அவனால ஒரு சேலையை கேட்டிட்டு போங்க அந்த கதாநகி பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்தில் வந்து கேட்டிட்டு போனாங்க தாக்கம் ஏற்படுத்தாத நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது அப்படின்னு சொல்லிட முடியாது தேவர் தேவரமும் ஒரு படம் அந்த படம் படம் எதை சொல்ல வருது படம் முழுக்க கதையில தூக்கி விட்டு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கலையை வெட்டிடுறாரு அண்ணா கமலஹாசன் கலையை வெட்டிடுறாரு தூக்கிட்டு வராரு சாதாரண குழந்தைங்க கோயிலுக்கு வச்சுக்க பெரிய அருவா வீச்சு அருவா தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாரு ஏத்த மாதிரி பெரியத்தா போகுது பெரிய படத்தை மொத்தமாக கழிச்சு விட்டுரு பெரியாத்தா போயிட்டு போயிட்டு இருக்கும்போது அவரு காந்திய கமல் உடம்புல ரத்தம் ரத்தம் இங்க ஓடி வந்த நான் கொடுத்த கிளம்பி ரத்தமா ஓட இதை தாண்டி வன்முறையை அவர் போகும்போது போக போக எத்தனை விட தெரியும் போங்கன்னா போய் காலேஜ் குழந்தைங்க படிக்க அவரா அதுக்கு தனியா வந்து சிறப்பான பதிவுலாம் கிடையாது அவரா பேசிட்டு போயிட்டே இருந்தார் இதுதான் படம்

ஏன் நீங்கெல்லாம் போகல முன்னாடி குடித்தா தொட்டதுக்குலாம் அரவாக்கம் பே நாங்களும் ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் அரவாக்கம் படிக்க கொஞ்சம் பூச்சமா படைப்பு வென்றுச்சலாம் அப்படின்ட்டு அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சு ஒரு ஊர்ல அந்த ஊர் கிராமத்துல ஒருத்தர் சொறாரு பாதிப்பா ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை

அது மாதிரி நந்தனை பார்க்கிற யாராவது ஒருத்த சக மனிதனை தாத்தி வீழ்த்தி சுகம் காணுவதுச்சு இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கிறேன் அதுதான் இது வந்து இங்க பாருங்க சொல்றேன் தம்பி ராஜமுருகன் உங்ககிட்ட இன்னொரு தம்பி சொல்றேன் நீங்க என்ன விட்டு அப்படி கம்மிச்சு இல்ல ஓட்பாட்டளவுல கம்யூனிசத்துக்கே கம்யூனிசத்துக்கே அடிப்படையுது தமிழ் தேசியம்தான் தமிழ் தேசியம்

விட்டுருவோம் ஏன்னா அதை நாங்கள் நடந்து வந்த பால் அதனால அதெல்லாம் அதை விட்டுருவோம் இது இது இதுல என்னன்னா ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு கொண்டு சொல்வதற்கு இங்க பேசி எல்லாம் என் தம்பி எல்லாம் சொன்னாங்க என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்ல அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திகளும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்ல அதை எடுத்த இல்லாத ஒரு சமூக பார்வை ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்க இருக்கிறாங்க அதுல சடவணனை எடுத்து பார்க்கும்போது நீங்க பார்க்கும் போது இப்ப நிறைய கவிதைகளை எழுதி வர்றோம் எல்லாமே ஆனா சில கருந்து அது மாதிரி எத்தனையோ பாடல்களை எழுதியிருந்தாரு பாரதி எத்தனையோ இந்த பாரதியோ பாரதி எவ்வளவு எழுதிருக்காங்க சிறப்பு நோயு இல்ல அது முந்தைய படங்களை விட இது நின்று இவ்வளோ நேரம் பேசுகிறோம்னா சிறப்பாக ஒரு பெரிய தாக்கத்தை அவசியமான ஒரு படைப்பாக வந்துச்சு அதனால தான் இது இந்த நகர விட மாட்டேங்குது நந்தனை விட்டு நம்மளால் நகர விட மாட்டேங்குது எந்த ஊரில் இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் தம்பியை கூப்பிட்டு பாசணும் இந்த படம் எவ்வளவு முக்கியமான படம் தான் அவனுக்கு முதல்ல சொல்லணும் படத்தை யோசிக்கிறது பிரச்சு இல்லை படத்தை சொல்கிறான் யாரையும் தயாரிக்கலாம் என்ன பண்ணா நம்மளே எடுத்துக்கோம் துணிஞ்சு எடுக்கணும்ங்கிற முயற்சி இருக்குல்ல அதுக்கு தான் இந்த பாராட்டு